சேது தமிழ்ச்செல்வியை அங்கே எப்போதும் போல் பரீட்சைக்கு விட்டுட்டு வர வழியில தான் இங்கே அவங்க ஃப்ரெண்டை பார்க்குறாங்க. என்னையா சேது, உன்னுடைய இந்த விஷயந்தான் ஊர் முழுக்க பரவிக்கிட்டு இருக்குன்னு சொல்லி இங்கே கேட்கவும் செய்ய, அதை பற்றி இப்போ எதுக்குன்னு சொல்லிட்டு அமைதியாக வந்து உட்கார்றாங்க. ஆமாம் எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்க, நானும் என் மனைவி இப்போ தான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரேன்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சுன்னு சொல்லி கேட்க, ஒய்ஃப் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கடா சேது அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷம்டா அப்படிங்கிறாங்க. எங்களுக்கு கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லை, உனக்கே தெரியும்லன்னு சொல்ல, ஆமாண்டா இப்போ நீ என்ன சொல்ல வர, டாக்டர்லாம் பார்த்துட்டிங்களான்னு சொல்ல, இப்போ தான் டாக்டரை பார்த்துட்டு ரிப்போர்ட்லாம் வாங்கிட்டு வரேன், ஒய்ஃபு வீட்டுக்கு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு இந்த ரிப்போர்ட்டை எடுத்து காட்டுறாங்க. என் குழந்தைய பார்த்த சந்தோஷம் எங்களுக்குள்ளே அம்புட்டு இருக்குடா, அது ஒரு ரெட்டை குழந்தைடா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டை வந்துட்டு தான் ஃப்ரெண்டுகிட்ட காட்டவும் செய்ய சேது அதை வாங்கி பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறது மட்டும் இல்லாமல் தமிழ்ச்செல்வியை நினச்சி கொஞ்சம் கவலைப்படவும் செய்கிறாங்க. ஆமாம் உன் ஒய்ஃப் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்காதான் நானுமே கேள்விப்பட்டேன், அதோட டாக்டருக்கு வேற படிக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குடா சேது, அதுவும் இல்லாமல் இந்த மாதிரியான நேரத்தில் அவங்களுக்கு உடம்பு அளவில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், கூட இருந்து பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு, சரிடா நான் வீட்டுக்கு போய் என் ஒய்ஃபுக்கு ஏதாவது சமைச்சு கொடுக்கணும்னு நான் கிளம்புறேன்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்டு அங்கேருந்து கிளம்பி போக, இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க சேதுவுக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது. வீட்டுக்கும் வராங்க. வீட்டுக்கு வந்து தனிமையில் அப்படியே அமைதியாக உட்காந்துருக்கு. அங்கே வெளியில் நின்றுக்கிட்டு இருக்க ஈஸ்வரி, சாவித்திரி, தாமரை 3 பேருமே என்னாச்சு, அவன் முகமெல்லாம் வாடி இருக்குல்ல அப்படின்னு சொல்ல, என்னடி ஆயிருக்கும் தாமரை அப்படின்னு சொல்லி இங்கே கேட்குறாங்க. எனக்கு என்னத்தம்மா தெரியும், மாமா கிட்டே போய் என்னால் கேட்க முடியுமா, எப்போ நான் அவர் பக்கத்தில் போனாலும் எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துக்கிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுட்டு சாவித்திரியும் ஒரு நாளில் ஒரு நாள் அவன் பக்கம் நம்ம பக்கம் வராமலா இருந்துட போகிறான், அன்னைக்கு இருக்க அவனுக்கு அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. உள்ளே போன செய்து அமைதியாக உட்காந்துருக்க, ஆமா தமிழ்ச்செல்வி ஸ்கேன் ரிப்போர்ட்டை வீட்டில் தானே வச்சிருப்பா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. சச்சா அது எதுக்கு நாம எடுத்து பார்க்கணும், ஏற்கனவே அவன் நம்மளை ஹாஸ்பிட்டல் வரைக்கும் கூட்டிகிட்டு போய் குழந்தையோட ஸ்கேனுன்னு சொல்லி யாரோ ஒருத்தவங்களுடைய ஸ்கேனை காட்டி என்னை ஏமாத்துனதை பார்த்தாதான் திரும்பவும் நான் அதெல்லாம் நம்பி ஏமாறணுமா, அம்மாச்சி சொல்லுது ஆட்டுக்குட்டி சொல்லுதுன்னு யார் என்னத்தை சொன்னாலும் நம்பவே கூடாது அப்படின்ற ஒரு முடிவோடு தான் இங்கே சேது இருக்காங்க. என்ன இருந்தாலும் அது நம்ம குழந்தை அப்படின்ற மாதிரி இன்னொரு மனசாட்சி சொல்ல தான் செய்து. நம்ம குழந்தையா இருந்தால் முதல்ல சொன்ன பொய்யை என்னால் ஏற்றுக்க முடியலையே, முதல்ல உருவான குழந்தை என் குழந்தை நினச்சிட்டு இருந்தேனே, அன்னைக்கு அந்த குழந்தை இல்லாமல் போயிடுச்சே அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் அந்த மனசாட்சியை பேசவும் செய்து, முதல்ல குழந்தையே இல்லாதப்போ அது எப்படி இல்லாமல் போகுன்ற மாதிரி இன்னொரு மனசாட்சி பேசவும் செய்து, இல்லை வேணாம், நாம் எதுக்கு அதை எடுத்து பார்க்கணும், நாம் எடுத்து பார்த்தோன்னா அந்த தமிழ்ச்செல்வி மேலே தேவையில்லாத பாசம் வரும், அந்த பாசத்துக்கு நான் வழிவகுக்க கூடாது அப்படின்ற ஒரு முடிவோட சேது வந்துட்டு அதே இடத்துல படுத்து தூங்கவும் செஞ்சிடறாங்க. வீட்டுக்குள்ள சேது நல்லாவே படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அந்த தூங்கிட்டு இருக்க சமயத்துல தான் மாமா மாமான்னு வெளியே ஒரு சத்தம் கேட்குது. யாருன்னு போய் பார்த்தா தனம் தான் வந்து நிற்கிறாங்க. என்ன தனம் இங்கே வந்திருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை மாமா அக்காவுடைய ரிப்போர்ட்லாம் வீட்டில் இருந்துச்சு, அதான் அக்கா ஃபோன் பண்ணி நேற்று என்கிட்ட விஷயத்த சொல்லி கேட்டுச்சு, அதனால தான் கொண்டுட்டு வந்தேன்னு சொல்ல, ரிப்போர்ட்டா என்ன ரிப்போர்ட்டுன்னு சொல்லி கேட்குறாங்க. அன்னைக்கு ஸ்கேன் பண்ண போனாங்கல்ல மாமா, அந்த ரிப்போர்ட் தான், அதை அம்மா அன்னைக்கு வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துடுச்சு, அப்பா கிட்ட காட்டுறதுக்காக தான் கொண்டு வந்தேன்னு சொன்னுச்சு, அக்கா நேற்று ஃபோன் பண்ணி என்கிட்ட சொல்லி கேட்டுது, அதனால தான் எடுத்துட்டு வந்து மாமான்னு சொல்லிட்டு இங்கே அதை கொண்டு வந்த தனம் கையில் கொடுக்கவும் செய்கிறாங்க.
சரி நான் கொடுத்துக்கிறேன்னு சொல்லும்போது சரி மாமான்னு சொல்லிட்டு தனம் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து அதை வைக்கிற போகிற சேதுவுக்கு அது கை தவறி கீழே விழுந்துருது. விழுந்த உடனே சேது அதை எடுக்கிறாங்க. எடுத்து பார்த்த சேதுவுக்கு ஒரு கண்கொள்ளா காட்சியும் சந்தோஷமும் கிடைக்குது. ட்வின்ஸ் பேபின்னு சொல்லி இப்போதானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தன்னுடைய ஃப்ரெண்டு அந்த அவங்க ரிப்போர்ட்டை எடுத்து காட்டினா அதே ரிப்போர்ட்டில் இருக்க மாதிரி தான் இங்கேயும் அப்படியே இருக்குது. சரி அவங்ககிட்டே கேட்டுருவோம்னு நினச்சி எங்கள் சேது அதை உடனே தன்னுடைய ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி அதை ஃபோட்டோ எடுத்து அனுப்பி அதுக்கான அதையும் கேட்குறாங்க. ஆமாண்டா, ஏன் மனைவிக்கு இருக்கிற மாதிரி தான் உன்னுடைய ஒய்ஃபுக்கும் இருக்குது, ஒருவேளை அவங்களுக்கும் ட்வின்ஸ் பேபியாக இருக்குமோ என்னமோ, இருந்தாலும் இதை நான் டாக்டர் கிட்ட செக் பண்ணிவிட்டு நான் அவங்ககிட்ட சொல்கிறேனே அப்படின்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்டு அந்த ஃபோட்டோவை டாக்டர் கிட்ட அனுப்பி அதை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் இதை சேதுக்கிட்ட கொடுக்கவும் செய்கிறாங்க. சேது வந்து இதை என்ன பண்ணுறாங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதை சேதுக்கிட்ட சொல்லவும் செய்கிறாங்க. சேது இதை கேட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்ற மாதிரி பயங்கர ஹாப்பி ஆகுறாங்க. ஆமாண்டா சேது அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு ஃபோனை வச்சதுக்கு பிறகு சேது அந்த குழந்தைங்களுடைய ஃபோட்டோவையே தான் பார்த்துட்டே இருக்காங்க. அப்போது தமிழ்ச்செல்வி வயிற்றுல 2 குழந்தை வளருதா, இதை மட்டும் நம்ம அப்பத்தான் ஏன் நம்ம கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்ற ஒரு மாதிரியான எண்ணமும் வருது. ஆனால் வீட்டுக்கு வந்து அந்த ரிப்போர்ட்டை கொடுத்தது இது எதுவுமே தனம் கிடையாது, தனம் மாதிரி வந்து அவங்க அம்மாவுடைய ஆத்மா தான். இதை வந்து நம்ம சேதுவுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் இங்கே வந்து அந்த ரிப்போர்ட்டை கொண்டு வந்து சேது கையிலேயே கொடுத்துட்டு போகவும் செஞ்சுருக்காங்க. இது எதுவுமே தெரியாத சேது ரொம்ப சந்தோஷப்படவும் செய்கிறாங்க. வீட்டில் அந்த நேரத்தில் இருக்க அவங்க அம்மா வந்துட்டு எங்கடி வீட்டில் இந்த எங்கள் தமிழ்ச்செல்வியோடைய ரிப்போர்ட்டை காணும்னு சொல்லி கேட்க, எனக்கு என்னத்தம்மா தெரியும் அப்படின்னு தனமும் சொல்ல, எங்கடி இங்கே தாண்டி வச்சிருந்தேன் இதை காணவே காணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு தனமும் இனி எங்கேயாவது வச்சுட்டு அதை என்கிட்ட கேளு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அதை வீட்டுக்குள்ளே வந்துட்டு தேடிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு அந்த ரிப்போர்ட்டு கிடைக்கவும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் எங்கள் வீட்டில் தமிழ்ச்செல்வியை நினச்சி செய்து ரொம்ப சந்தோஷப்பட்டாலும் இன்னொரு பக்கம் தமிழ்ச்செல்வியை நம்ம கண்ணுக்கு கண்ணாக இருந்து பார்த்துக்கணும்ல, அவளை நம்ம எந்த வேலையும் செய்ய விடாமல் பக்கத்துல இருந்து பார்த்துக்கணும், அதுதான் அவளுக்கும் நல்லது, வயிற்றுல விளையாடுற குழந்தைக்கும் ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறாங்க. அந்த ரிப்போர்ட்டை பார்க்கும்போதெல்லாம் தன்னுடைய அம்மாவே வந்துட்டு அதில் இருக்க மாதிரி தான் அவங்களுக்கு தோணவும் செய்யுது. ஏன்னா இந்த ரிப்போர்ட்டை அவனுக்கு கண்ணுக்கு தெரிகிற மாதிரி காட்டினாவது செய்து தமிழ்ச்செல்வியை வந்துட்டு இன்னும் கொஞ்சம் கூடுதல் அக்கறையோட கவனிச்சுப்பான், சுற்றி இருக்கவங்களால அவனுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு நினச்சி தான் இதை வந்துட்டு அவங்க அம்மாவுடைய ஆத்மா பண்ணவும் செஞ்சுருக்காங்க.